இன்றைய காலகட்டத்தில் திருமணம் நடப்பதற்கு எளிய பரிகாரமாக ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய நேயர்கள் நிறைய பேர் JKV அஸ்ட்ரோக்கு மெயில் அனுப்பி கேட்டிருந்தாங்க. அந்த வகையில பார்க்கும் பொழுது ரொம்ப எளிமையானது மந்திரங்கள் சொல்லி வழிபாடு செய்யறது. மந்திர ஒலிகள் அப்படிங்கிறது என்னைக்குமே அழியாத ஒரு தன்மை வாய்ந்தது. உங்களால ஒரு மந்திரத்தை தெளிவாக உச்சரிச்சு சொல்ல முடியும் அப்படின்னா மந்திரங்கள் சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா அந்த மந்திரங்களை ஒலிக்க விட்டு அதை பயபக்தியோட கேட்டு வணங்கிக்கோங்க. இப்படி உங்களுக்கு இந்த lakshmi gayatri மந்திரத்தை சொல்லும் பொழுதோ லக்ஷ்மிக்கு உகந்த சிறப்பு மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்யும் பொழுதும் திருமண பிராப்தத்திற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதுலயும் ஆத்மார்த்தமாக சொல்லணும்.